கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான வாரம் இது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பாராத வகையில் கூட சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும், வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், நேர்த்திக் கடன்கள் முதலியவற்றை நிறைவேற்றிக்கிறதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வராதுன்னு கைவிட்ட பணம் கூட வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறும் வாரம் இது என்று கூட சொல்லலாம். இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.